தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், விண்ணரசு அவர்களுக்கே உரியது என்று எளிய வாழ்வுக்கு எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறீரே நன்றி, பாதுகாக்கிறீரே நன்றி, பராமரிக்கிறீரே நன்றி. நன்மைத்தனங்களில், இரக்கத்தில், வல்லமையில் எங்கள் வாழ்வை நிலைத்திருக்க செய்கிறீரே நன்றி. அப்பா, இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் சாட்சிகளாய் மாறுவோமா? எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் மாற்றப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் ஒளியிலே நிறைவை காண்கிறவர்களாக நிலைத்து நிற்போமாக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, உம்மை தேடி வந்த செல்வந்தரை பார்த்து, நீர் உமக்கு உள்ள எல்லா சொத்துகளையும் விற்று ஏழைகளுக்கு கொடும் என்று கட்டளையிட்டீரே. அப்பா, நாங்களும் எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே, அன்றாட நிகழ்வுகளிலே செல்வமாய் கருதுகிற காரியங்களை, உயர்ந்ததாய் நினைத்துக் கொண்டிருக்கிறவற்றை விட்டுக் கொடுக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதி. எங்கள் உள்ளங்களை, இல்லங்களை ஆசிர்வதியுங்க. அப்பா, இழந்து கொடுக்க, விட்டு கொடுக்க நாங்கள் பழகுவோமாக. இழப்பதனால் கிடைக்கும் ஆசீர்வாதம் பெரியது என்பதை நாங்கள் உணரச் செய்வீராக. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே இழப்பின் ஆசிர்வாதம் எல்லா விதத்திலும் வெளிப்படுவதாக. உம்முடைய அன்பு சாட்சிகளாய் நாங்கள் மாற வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புங்க. தேவைகளை, திட்டங்களை சந்தியுங்க. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.